ஏட்டி முனியம்மா, நீயாவது சொல்லுறதை கேளு. இந்த பையன் கூட சேர்ந்து அழுதுட்டு கிடக்காம அந்த பிள்ளைக்கு ஏதாவது நல்ல பொருளை வாங்கிட்டு வந்து கொடுக்க பாருங்க டி. சும்மா மாறி மாறி அழுதுட்டு கிடந்தீங்கன்னா அவளும் சேர்ந்து சங்கடம் தானே படுவா. ஏதாவது போய் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்க.
சுசீலா, உனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கா? எதுவும் பிடிச்சது சொல்லுமா, வாங்கிட்டு வந்து தரேன்.
சொல்லு மக்களே, உனக்கு என்ன வேணும்? சாப்பிட்றதுக்கு எதுவும் ஆசையாக இருக்கா மக்களே? சொல்லு மக்களே. இல்லைம்மா, எனக்கு எதுவுமே வேண்டாம். ஏன் மக்களே அப்படி சொல்லுதே? ஏதாவது சாப்பிடு மக்களே, பட்னியாக கிடக்கனால எதுவும் சரியாயிருமா? சொல்லு மக்களே, சாப்பிடுப்பா, என்ன வேணும்னு சொல்லு, அம்மா ஓடியே போய் வாங்கிட்டு வரேன்.
அத்தை, நான் டாக்டர்கிட்ட போய் கேட்டு வரேன் அத்தை. என்னென்ன பொருள் சாப்பிட கொடுக்கலாம் வைக்கலாம்னு நான் போய் கேட்டு வரேன் அத்தை. நீங்க அவ கூட இருந்து பாத்துக்கிடுங்க அத்தை.
சரி மக்களே, போய் கேட்டு ஏதாவது சாப்பிடக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்கம்மா, பிள்ளை சாப்பிடாம இருக்கா பாத்தியா?
சரி அத்தை, இப்ப வாரேன் அத்தை.
மக்களே, சுசீலா, கண்ணு முழிச்சிட்டியா மக்களே? ஏன் மக்களே இப்படி செஞ்ச? சம்மந்தி, தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்புறேன், கொஞ்ச நாளைக்கு என் பிள்ளை பக்கத்தில் வராம இருங்க. உங்களுக்கெல்லாம் பயந்து போய் தான் என் பிள்ளை இப்படி செஞ்சிருக்கா. நீங்க செஞ்ச தப்பையே குத்தி குத்தி காமிச்சு அவளை கொஞ்ச நஞ்ச பாடா படுத்திருக்கிய. இப்போ கூட உங்க வீட்டுக்கு வர்றக்கே பயப்படுது அவங்கள நினைச்சு. கொஞ்ச நாளைக்கு அவளை நிம்மதியை விட்டுருங்க சம்மந்தி. உங்களால தான் எல்லா பிரச்சனையும். நீங்க சொல்லி காட்டுவீங்களோன்னு பயந்து தான் அந்த பிள்ளை அப்படி செஞ்சிருக்கு.
ஏட்டி முனியம்மா, என்னதான் அவ இரு சொல்லியிருந்தாலும் நீ அதை அப்படியே சொல்லலாமாட்டி? நாளைக்கு அங்க போய் வாழ போற பிள்ளாவி என்ன நினைப்பாவ? அங்க போய் சொல்லலாமா?
இருக்கட்டும் மீனம்மா, நம்ம சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது ஒவ்வொன்றா மனசுக்குள்ள மறைச்சு வைக்கிறது தானே அது இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்கு. ஒரு வாட்டினாலும் வெளிப்படையாக நேரில் சொல்லுவோம், அப்போவாவது திருந்துறாவளான்னு பார்ப்போம். என் பிள்ளை தப்பு செய்யலைன்னு நான் சொல்லலை, அவள் தப்பு செய்யத்தான் செஞ்சா. அதுக்குன்னு ஒரு வாட்டி மன்னிச்சு விடாம அவளை இப்படி குத்தி குத்தி காட்டி அவளை இன்னைக்கு என்ன நிலமையில வச்சிருக்கா பத்தியில? அவிகளுக்கெல்லாம் என்ன, அவிய பாட்டுக்கு போயிடுவாவ. அவிய பிள்ளை நல்லா தானே இருக்காரு, அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு அலையுது அவர். என் பிள்ளை தானே இப்படி படுத்த படுக்கே கிடக்கா, அப்போ எனக்கு தானே சங்கடம் இருக்கும். நான் பேச தான் செய்வேன் மீனம்மா, கேட்டுக்கிட்டு தான் ஆகணும் இவிய. சம்மந்தி, ஏன் சம்மந்தி இப்படி பேசுறிய? நான் என்ன செஞ்சுட்டேன்? என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும், கெடணும்னு தான் நினைப்பேன். என் மகனும் என் பிள்ளை மருமகளும் நல்லா இருந்தால் எனக்கும் தானே சந்தோஷம். என் மருமகன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி என் மகனும் தானே சேர்ந்து கஷ்டப்படுவான். என் பிள்ளை வாழ்க்கை நானேவா கெடுக்கணும்னு நினச்சேன்? உங்கள் பிள்ளை நான் இது வரைக்கும் என்ன சொல்லியிருக்கேன்? அவள் எவ்வளோ தப்பு பண்ணாலும் நான் ஒன்றுமே கேட்டதில்லை சம்மந்தி. இந்த வாட்டி நீங்களும் உங்களையும் சேர்த்து இப்படி கஷ்டப்பட்டுட்டாலேன்னு தான் ஒன்று நான் பேசிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் என்ன அவ்வளோ சத்தம் போட்டிருப்பேன், ஏதாவது கேட்டிருப்பேனா? உங்கள் மக கெடணும்னு நான் நினைப்பேனா சம்மந்தி? உங்கள் மகளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா என் பையனும் தானே சேர்ந்து அனுபவிப்பான். சொல்லுங்கள், இப்போ உங்கள் பிள்ளை இப்படி கிடக்கிறனால நாங்கள் என்ன சந்தோஷமா இருப்போம்? என் பையனும் சேர்ந்தா ஓடிட்டு கிடக்கான். நானும் தான் 2 நாளாக சோறு தண்ணி இல்லாமல் இப்படி தவிச்சு போய் கிடக்கேன். நீங்கள் இப்படி மூஞ்சி அடிச்ச மாதிரிலாம் பேசாதீங்க சம்மந்தி. உங்கள் பிள்ளை நான் என்ன செஞ்சுருக்கேன்? இது வரைக்கும் இத்தனை வருஷம் ஆகிட்டு ஒரு நாளாவது உங்கள் பிள்ளை பிள்ளை குறை சொல்லி நான் உங்கள் வீட்டு வாசப்படி மிதிச்சிருக்கேனா? இல்லை ஒரு ஃபோன் போட்டு உங்கள் பிள்ளை இப்படி செய்தா அப்படி செய்தா நான் ஏதாவது குறை சொல்லியிருக்கேனா? எல்லாம் பொறுத்து பொறுத்து தான் சம்மந்தி போகிறேன். நான் இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் உங்கள் மகள்கிட்டயும் உங்கள்கிட்டயும் நான் வந்தது கிடையாது. இந்த வாட்டி இப்படி ஊரெல்லாம் அவளை இப்படி பேசுறது தானே ஒரு வாட்டி ஏசிட்டோம். அதுக்கு போய் எப்படி சொல்லுதியே? என்னால தான் இப்படி கிடக்காளோ? நான் என்ன செஞ்சேன்? இவளுக்கு ஒன்றுன்னா என் பையன் நல்லா இருந்துருவானா? என் பையன் வாழ்க்கை கெடணும்னு நானே நினைப்பேனா சம்மந்தி? வார்த்தைகளை விடும்போது அளந்து போடுங்க சம்மந்தி. இன்னைக்கு பேசிடலாம், ஆனால் திருப்பி எடுக்க முடியாது. நான் நல்ல மனசோட தான் இப்போ வந்து என் மருமக எப்படி இருக்காளோ என்ன இருக்காளோன்னு பதறி போய் தான் வந்தேன். ஆனால் நீங்கள் இப்படி பேசவே நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
விடுங்க விடுங்க, அவிய கோவத்துல ஏதோ பேசுற முடியுமா, நீங்க எதுவும் நினைச்சுக்காதியம்மா, இங்கே இருங்க, ஏன் போறிய?
இல்லை மீனம்மா, நான் என்னால் தானே இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுதாவ, சொல்லுங்க பார்ப்போம். அவ தப்பு செஞ்சா நான் என்னத்தை கேட்டேன்? கல்யாணம் இத்தனை வருஷத்துல நான் யார்கிட்டயாவது ஏதாவது அவள்கிட்ட குறை சொல்லியிருப்பேனா? அவளை பற்றி ஏதாவது நான் சொல்லியிருப்பேனா? இல்லை அவள்கிட்ட தான் எதுவும் பிரச்சனைக்கு போயிருப்பேனா? நான் நல்ல முறையாக நிற்கும் போது என்னாரும் என்ன இப்படி எல்லா மாமியார் மாதிரியே நான் நின்னேன். இவளை என்ன நான் கொடுமைப்படுத்தியிருக்கேன் இதுவரை ஆயிட்டும்? அவைய அம்மா சொல்லுறது நீ தானே கேட்டு நின்று, என்னால் தான் அவங்க மகன் அப்படி ஆயிட்டாலாம். எனக்கு ஏன் பயப்படணும்? அவள் எனக்கு பயந்துட்டு ஏன் வீட்டுக்கு வராமல் இருக்கணும் சொல்லு? நான் என்ன பேயா? அவள் எப்படி பேசாவ நீ தானே பார்த்த. இனி நான் இங்கே இருக்கக்கூடாது மீனம்மா, நான் போகிறேன்.
எம்மா எம்மா நில்லுங்கம்மா. ஏட்டி முனியம்மா, உனக்கு என்ன மண்டையில இருந்து கிறுக்கு எதுவும் பிடிச்சிட்டோ? ஏன் இப்படி பேசுற கிடக்க? பிரச்சனையை முடிக்கலான்னு பார்த்தா நீ என்ன மட்டும் அதிகப்படுத்திட்டே கிடக்க. அந்த அம்மாட்ட பேசினேன்னு சண்டைன்னு முடியவா போகுது? என்னமோ செஞ்சுட்டு போறாட்டி. உனக்கு கோவம் இருந்தாலும் மனசோட வச்சுக்கிட்டு நல்ல முறையா பேசிட்டு விடு. பிள்ளை நாளைக்கு வாழ போற இடம் பத்தியா? நீ பாட்டுக்கு அதை இதையும் பேசி இன்னும் பிரச்சனையை அதிகப்படுத்தாத முடியாம. நீ எதுக்கு அவியல்கிட்டவே எப்படி பேசுத? அந்த பொம்பளை என்ன இத்தனை நாளும் நம்மகிட்ட எதுனாலும் சொல்லி வந்திருக்காளா? ஒன்னத்துக்கு வந்த கிடையாது. நீ எதுக்கு அந்த பொம்பளை அப்படி பேசுன?
என்னால் கோவமே தாங்க முடியல மீனம்மா. என் பிள்ளை அப்படி கிடக்கிறத பார்த்தா எனக்கு நெஞ்செல்லாம் வெடிக்க மாதிரி இருக்கு. அவிய அவிய பிள்ளை நல்லா தானே இருக்கு, அதனால அவியெல்லாம் அப்படி பேச தான் செய்வாவ. என் பிள்ளை தானே இப்படி படுத்த படுக்கையே கிடக்கா. எனக்கு தான் அப்போ பிள்ளை போச்சுன்னு நான் தானே துடிக்கணும். இவையெல்லாம் ஒரு வார்த்தையோட விடாமல் இவ்வளோ தப்பு செஞ்சுட்டா தப்பு செஞ்சுட்டான்னு அதையே குத்தி குத்தி காமிக்கிறது தானே அப்படி மனசோடனே செஞ்சுருக்கா.
ஏன் முடியாம இப்படி செய்த? பிரச்சனையை முடிக்க பார்க்கலான்னு பார்த்தா நீ ஆரம்பிச்சு விடுத. இந்த பொம்பளை என்ன இதோடவே விடும்? நேரம் அழுதுட்டு போய் பையன்ட்ட கண்டிப்பாக சொல்ல தான் செய்யும். அந்த ஆள் வந்து பிள்ளை ஏதாவது ஏசினார்னா என்ன செய்ய முடியும் சொல்லு பார்ப்போம். இந்த என்ன இன்னையோட முடியதா சொல்லு? இல்லை உன் பிள்ளை நீயே வச்சுக்கிடுவே. அவள் என்னைக்குனாலும் புருஷன் விட்டு போய் பொழைச்சி தானே ஆகணும். ஏன் இப்படி செய்த? கொஞ்ச நாள் யோசிச்சு பேச முடியுமா? கோவத்தில் நம்மளை வார்த்தையில விட்டுட்டு நாளைக்கு அதுக்கு பின்னாடி நம்ம அலைய முடியாது. நம்ம சொன்ன வார்த்தை என்னைக்கும் மறக்க மாட்டாவ. நீ கொஞ்சம் யோசிச்சு பேச மக்களே. ஏன் இப்படி பேசுதிய? எல்லாரும் ஏன் இப்படி யோசிக்காம செய்தியன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்கி. தலையே வெடிக்க மாதிரி இருக்கு. என்னத்தை தான் சொல்ல முடியும்? மனசுக்குள்ள கோவம் இருந்தாலும் காமிக்காத அப்படி வெளியில காமிக்காத. அவியல்கிட்ட எல்லாம் சேரி சேரின்னு அடிச்சுட்டு போனாதான் காலை ஓட்ட முடியும். நீ பாட்டுக்கு இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுனேன்னு அந்த பொம்பளை என்ன நினைப்பா? யார்கிட்ட போய் எதுவும் சொல்லுவாளான்னு வேற தெரியலையே. இருட்டி நான் போய் பார்த்துட்டு வரேன். என்ன நடக்கு ஏது நடக்குன்னு பார்த்துட்டு இப்போ ஓடி வரேன்னு. நீ பிள்ளைய பார்த்துக்கிடு. சும்மா வரவேல்ட்டாலும் கோவத்தை கட்டாம சும்மா இருட்டி, பிரச்சனை வளர்க்காம.
சரிம்மா, நாங்களும் அவசரத்தில் ஆட்டோ எதுவும் கிடைக்கல, பஸ்ஸில் தான் வந்தோம் ரெண்டு பேரும். நாங்களும் போகிற மணி 8 மணிக்கிட்ட ஆயிட்டுல. இனி கடைசி பஸ் 8:45 வரைக்கும் தான் இருக்கும் நம்ம ஊருக்கு. இப்போ போனால் தான் சரியாக இருக்கும். வீட்டுக்கு வந்து பொருள் வாங்கணும். வாங்கிட்டு நேராக பஸ் ஏறினோம்னா 9, 9:30 ஆயிரம் வீடு போய் சேர்றதுக்கு. நீங்கள் வரலையா ருக்கம்மா? இல்லை இல்லை சாவித்திரி, நான் இப்போ வரல. முனியம்மா அப்படி கிடந்து ஒத்தையில அலைஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம அப்படி போட்டு வர்றது சரி கிடையாது பற்றி. அவள் கூட நின்றுட்டு தான் மக்களே வரணும். நாளைக்கு தான் அவள் பிள்ளை எப்போ வராளோ அப்போ தான் வரணும். நீ அப்பாவை மட்டும் ஒரு எட்டு போய் பார்த்துறேன்னு. ராணி அங்கே இருந்தால் கண்டிப்பாக ராணி பார்த்துருப்பா, விட்டுருக்க மாட்டா அப்படி. அவள் இல்லைன்னா மட்டும் கொஞ்சம் நீ பத்திரமா பார்த்துக்கிடுமா. கொஞ்சம் சோறு எதுவும் பொங்குனீங்கன்னா அங்கிட்டு கொண்டு கொடுத்துருங்க என்ன. அப்பா சாப்பிடாம இருப்பாவ, யார்ட்டையும் போய் அப்படிலாம் கேட்க மாட்டாவ, கூச்சப்படுவாவ. ஆ சரி ருக்கம்மா, அதுக்கு வருத்தப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்கிடியோம். சரி, இவளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா போன்னு சொல்லுங்க என்னம்மா.
ஏட்டி, இது சுசிலாக்கு மாமியா தானே? இது எதுக்கு இப்படி கிடந்து அழுதுட்டு கிடக்கவே? ருக்கம்மா, என்ன ஏதுன்னு கேளுங்கம்மா. சுசிலாக்கு என்னம்மா?
இம்மா, ஏன் இப்படி அழுதிய? சுசிலாவுக்கு மாமியா தானே, ஏன் இப்படி அழுதிய? இம்மா, என்ன நடந்துச்சு சொல்லுங்கம்மா. இப்படி சும்மா அழுதா என்ன நினைக்கிறது நாங்க? சுசிலா நல்லா தானே இருக்கா? என்னம்மா ஆச்சு? உள்ள போயிட்டு வந்து இப்படி திடீர்னு அழுதிய, நல்லா தானே இருந்திய, என்ன ஆச்சும்மா? ஏம்மா சொல்லுங்க. ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. இம்மா பிறவு எதுக்குமே அப்படியே அழுதிய? அழுவாதியம்மா, ஒன்றும் ஆகாது, சரியாயிரும். டாக்டர் எதுவும் சொல்லலைல்ல? எதுக்குமே இப்படியே கிடந்து அழுவுதிய?
ஐயோ அம்மா, அழுவாதீங்க, விடுங்கம்மா. அவ தான் அப்படி பேசுறான்னு நீங்க எதுக்கு அதை நினைச்சு அழுதுட்டு கிடக்கிய? இப்போ நான் உங்களை பார்க்க தான் பின்னாடி ஓடி வந்தேன். அவ பிள்ளை அப்படி கிடக்குது பத்தியில, அதனால அவ அங்கலாப்பட்டு பேசிட்டாம்மா. வேற ஒன்றும் மனசுல உங்க மேல கோவம்லாம் கிடையாது. நீங்க அவ சொன்னதெல்லாம் நினைச்சு அழாதியம்மா, அழாம இருங்கம்மா. ஏதோ கோவத்துல பேசிட்டா முனியம்மா.
மீனம்மா, என்னாச்சு மீனம்மா? இவ எதுக்கு இப்படி அழுதாவ? சுசிலா நல்லா தானே இருக்கா? எதுவும் சொன்னாவளோ?
ருக்கு, சுசீலா அதெல்லாம் நல்லா தான் ருக்கு இருக்கா. கண்ணு முழிச்சிட்டா. அவ அம்மாட்டெல்லாம் இவ்வளோ நேரம் பேசிட்டு தான் இருந்தா. நீ உள்ள வந்தோடனே முனியம்மா தேவையில்லாம வாயை விட்டுட்டாட்டி. வார்த்தையில் நம்ம சொல்லிடல, ஆனால் திருப்பி அள்ள முடியாது பத்தியா? அதை கேட்டு தான் அப்படியே அழுதாவ.
ஏன்டி, இவியல என்ன பேசுனா? அவ பிள்ளை செஞ்ச தப்புக்கு இவிய என்ன செய்வாவளா? இவியல என்ன சொன்னா?
இவிய குத்தி குத்தி காட்டினால தான் சுசீலா அப்படி செஞ்சுட்டா. நீங்கள் கொஞ்சம் பயமுறுத்தாமல் இருந்திருந்தீங்கன்னா பிள்ளை அப்படி செஞ்சிருக்க மாட்டா. அவ செஞ்ச தப்பை ஏன் அப்படி சொல்லி சொல்லி காமிச்சிய? உங்களுக்கு பயந்துட்டு தான் என் பிள்ளை அந்த வீட்டுக்கே வர மாட்டேன்னு இவியட்டே சொல்லிட்டாட்டி. அதான் அவிய கேட்டு அப்படி அழுதாவ.
என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லுதாவ இருக்கு. நான் என்னைக்குனாலும் உங்க ஊர்ல பொண்ணு எடுத்து இப்போ எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? 8-9 வருஷத்துக்கிட்ட ஆகுது. ஒரு நாளாவது என் மருமக இப்படி செய்தா அப்படி செய்தான்னு யார்கிட்டயாவது ஏதாவது ஃபோன் மட்டும் சொல்லியிருப்பேனா? இல்லை நேரில் தான் வந்து சொல்லியிருப்பேனா? தீபாவளி பொங்கலுக்கு கொண்டு வந்து நான் தானே இங்கே சீர் கொடுத்துட்டு போயிருக்கேன். அங்கே உங்கள் வீட்டில் போய் இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு எதுவும் கேட்கணும் வைக்கணும். அவைய அம்மையை நல்ல முறையாக தான் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். ஒரு சண்டைக்கு ஒரு வம்புக்கோ தும்புக்கும் நாங்கள் வந்தது கிடையாது. ஆனால் என்னை பார்த்து இப்படி சொல்லுதாவ இருக்கு. நான் தான் அவள் பிள்ளை இப்படி கிடக்கிறதுக்கு நான் தான் காரணங்க. அவ எனக்கு எப்படி இருக்கும் மனசு? அந்த பிள்ளை வாழ்க்கை கெடுக்கணும்னு நான் நினைப்பேனா இருக்கு. அந்த பிள்ளை வாழ்க்கை கெட்டுச்சுன்னா என் பையன் வாழ்க்கையும் சேர்ந்து தானே கெடும். சொந்த மயனோட வாழ்க்கை கெடுக்கணும்னு நானே நினைப்பேனா? எனக்கு இருக்கிறதே ஒத்த மயன் இருக்கு. அவன் வாழ்க்கை கெடுக்கணும்னு நான் நினைப்பேனா இருக்கு. ஐயா அப்படியா சொன்னா? நீங்கள் அதெல்லாம் கேட்டு அழாதியம்மா, விடுங்க. அவள் ஒரு மெண்டல் சிரிக்கி. ஒவ்வொரு நேரம் குவா வந்துன்னா எப்படி பேசுறது யார்கிட்ட எப்படி பேசுறதுனே தெரியாது. அவள் பிள்ளை அப்படி கிடக்கான வருத்தம் எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. யாருக்கு இப்போ வருத்தம் இல்லாமல் இல்லை என்ன கொண்டாடிட்டா கிடக்காவ? அந்த கோவத்தில் யார்கிட்ட எப்படி பேசுறதுன்னு கூட நிதானம் இல்லாமல் அவள் பேசுவா. உங்கள்கிட்ட அப்படி பேசுனா தப்பு தாம்மா. நீங்கள் எங்கள்கிட்ட எல்லாம் இது வரைக்கும் எந்த குறையும் சொல்லி வந்ததே இல்லை. நீங்கள் எப்படி என்ன ஏதுன்னு கூட ஒரு நாளும் உங்களை பற்றி தப்பான வார்த்தையை பேசி நாங்கள் கேட்டதில்லை. விடுங்கம்மா, அவள் ஏதோ ஒரு கோவத்தில் பேசிட்டா நீங்களும் அதை பெருசுப்படுத்தி அழுவாதீங்கம்மா. அது ஒரு லூசு கழுதை, அதுக்கு அப்படி தான் பேச தெரியாது. யார்கிட்ட என்ன பேசணுன்னே தெரியாமல் அந்த கழுதை அப்படி பேசும். நீங்கள் அதெல்லாம் நினச்சி அழுவாதியே. எம்மா நீங்கள் அழுதோன்னு நாங்களே ஒரு மாதிரி பயந்து போனோம்மா. இதுக்கு இப்படி திடீர்னு அழுதாவளேன்னு ஒரு மாதிரி ஆயிட்டு.
சரி விடுங்கம்மா, சொன்னா சொல்லிட்டு போறாவ. அவிய பிள்ளை அப்படி இருக்கறனால ஒரு கோவத்தில் சொல்லியிருப்பாவ. மற்றபடி உங்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும்லம்மா. நாங்கள் எல்லாம் அதே ஊரில் தானே இருக்கோம். பிறகு என்னத்துக்கு நீங்கள் கிடந்து அழுவுதிய? அவிய சொல்லுதாப்புல அந்த மாதிரி ஆயிருமோ?
விடுங்கம்மா, அவ தெரியாம சொல்லிட்டா, அதை நினைச்சு அழுவாதியம்மா. பிள்ளைகள பார்த்தா சங்கடப்படும். உங்க மயனை இப்போ வெளியில போயிருக்காவ, வந்தவனா என்னமோ ஏதோ நினைச்சு அழுவாவம்மா. நீங்க சும்மா இருங்க, சங்கடப்படாதீங்க. நான் அவளை இப்போ நல்லா ஏசிட்டு தான் வந்தேன். உன் கோவம் இருந்துச்சுன்னா உன்னோட வச்சுக்கிடணும், சரி இப்படின்னா யார்ட்டையும் பேசக்கூடாதுன்னு வைக்கக்கூடாது, நாலு கூட கொடுத்துட்டு தான் வந்தேன். நீங்கள் அழுவாதியம்மா.
எப்படி அழுவாமல் இருக்க முடியும்? அவள் இப்படி கிடக்கனால நான் என்ன சந்தோஷப்பட்டுட்டா இருக்கேன்? நானும் தான் 2 நாளாக சோறு இல்லை, தண்ணி இல்லை, அந்த பிள்ளையும் பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு நாய் மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இப்படி வந்து நிற்கேன். அவளை இப்படி கெட்டு போகணுன்னா நான் நினைப்பேன்? சொல்லு பார்ப்போம். நீங்களே சொல்லுங்கள். அவள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். என் பிள்ளை வாழ்க்கை நான் கெடுக்க நான் பார்ப்பேன்னா? அவளுக்கு ஏதாவது ஒன்றுனா என் பையனும் சேர்ந்து தானே நடுத்தெருவில் நிற்பானா? அப்படியெல்லாம் யோசிப்பேனா? அவள் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம அவள் பிள்ளை இப்படி கிடக்காங்கிறக்காக ஆத்திரத்தில் என்ன இப்படியெல்லாம் பேசியாலே என்னால் தாங்க முடியல ருக்கம்மா. நான் என்ன சொல்ல முடியும்? நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? இப்போ கூட அவள் என்ன செய்தாலும் யார் செய்தாலும் பிள்ளை கண்ணு முழிச்சிட்டான்னு சொல்லிட்டு அவளை என்ன ஆசையாக தான் இருக்கு பார்க்க போனேன். என்ன இப்படி பேசுதாவ? ஏம்மா விடுங்க, அவள் ஏதோ கோவத்தில் பேசியிருப்பாளா இருக்கும். மெண்டல் கழுத, பேச தெரியாது. நான் சத்தம் போடியம்மா, நீங்கள் எதையும் நினச்சி அழுதுட்டு கிடக்காம விடுங்கம்மா.